Hi friends, welcome to our channel. So இன்றைக்கி saloons for kids, especially for கிட்ஸுக்காக இருக்க சலூன். இந்த சலூன் வந்து எக்ஸ்ப்ரஸ் அவென்யூ மாலில் இருக்குது. சலூனோட நேம் வந்து கிட்டி கட். ஸோ இது வந்து ஸ்பெஷலி கிட்ஸுக்காகவே இருக்குது. ஸோ அதில் வந்து சேர்ஸ் எல்லாமே வந்து கார் அந்த மாதிரி இதில் இருக்கனால கிட்ஸு ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் கிட்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். கடைசி வரையும் பாருங்கள். கிருஷா அண்ட் ராகுல் ரெண்டு பேருமே ஒரு 2 வயசுலேருந்தே அங்கே தான் நாங்கள் கூட்டிகிட்டு போய் haircut பண்ணுறோம். ப்ளஸ் ஹேர் வாஷும் அவங்களே பண்ணிவிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைங்களும் அங்கே வந்து காசு அந்த மாதிரி கட்டிங் சேர் இருக்கனால நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
ம்.
Johnny, Johnny, Yes, Papa.
எவ்வளோ பேர்ல பாப்பா?
Eating sugar, No, Papa. Telling lies, No, Papa. Open your mouth, Ha, ha, ha.
இதுக்கு ஏதாவது கொஞ்சம் நல்லா ஸ்டைலாக கட் பண்ணி விடுங்க.
ஷார்ட்டாவா?
ஆ, இந்த அம்மாவுக்கு வந்து குடுமியே வேணாமா, குடுமி பிடிக்கலையா?
Johnny, Johnny, Yes, Papa.
எனக்கு வேர்க்குது, ரொம்ப வேர்க்குது தலை. வேர்த்து வேர்த்து சளி பிடிக்குது.
Johnny, Johnny, Yes, Papa. Johnny, Johnny, Yes, Papa. Johnny, Johnny, Yes, Papa. Johnny, Johnny, Yes, Papa. Eating sugar, No, Papa. Telling lies, No, Papa.
car ஓட்டுற மாதிரி உட்காந்துருக்கா.
Open your mouth, Ha, ha, ha.
பிரச்சனையே இல்லை.
Head, shoulders, knees and toes.
இந்த மாதிரி வேணுங்களாம்மா? கொஞ்சம் கேர்லி லுக்கில் வேணுமா?
ஆ,
கேர்லி லுக்கில் வேணுமா இல்லை கொஞ்சம்
Rain, rain, go away.
கீழே பாருங்க.
கீழே அவ்வளோதான் பாப்பா. ஆ, என்ன என்னடி பார்த்துக்கிட்டு ஆகுமா? பாரு,
நீ டிஸ்டர்ப்
முடி வெட்டிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். நீ எவ்வளோ நேரம் வேணா விளையாடு. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் காமிச்சிரு, அப்புறம் ராகுல் வெட்டணும்ல, அந்த டைம்ல நீ அங்கெல்லாம் போய் விளையாடலாம், சரியா? ஆட்டக்கூடாது, ஆட்டக்கூடாது.
ஆட்டக்கூடாது, ஆட்டக்கூடாதுமா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரைம்ஸ் பாருங்க.
இங்க பாரு, இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் ரைம்ஸ் பாரு.
ஆ,
கொஞ்ச நேரம் தான், 2 மினிட்ஸ் தான். ரெயின் ரெயின் கோ அவே தெரியாதா உனக்கு இந்த பாட்டு? இதை நல்லா பாடுவியே.
Little Cha-Cha wants to play. Rain, rain, go away.
எது அது வேணுமா?
பபிள்ஸ்
எதுல பாரு.
எல்லாம் தெரியும். இங்க
சரி,
haircut முடிச்சுட்டு ஓகேவா?
haircut முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீ பண்ணு, என்ன வேணா பண்ணிக்கோ.
Wants to play. Rain, go away.
Shake பண்ணக்கூடாது.
எதுவும் பண்ணக்கூடாது பாப்பா, அமைதியா உட்காரணும்.
இங்கே காமிங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் final hair cut, Diana cut அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்தது கிருஷாக்கு. ஸோ 3 இயர்ஸில் எடுத்த வீடியோ இது. ஸோ இது உங்களுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் அட்ரஸை பின் பண்ணுறேன். இப்போ வரைக்குமே நாங்கள் கிடி கட் சலூனில் தான் haircut பண்ணுறோம். ரொம்ப நல்ல சர்வீஸ் கொடுப்பாங்க. ஸோ நீங்களும் உங்கள் கிட்ஸை இங்கே கூட்டிகிட்டு போகலாம். ஸோ இதோட அட்ரஸை நான் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். போயிட்டு வந்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஹோப் this video உங்களுக்கும் உங்களோட கிட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.